ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி வீட்டில் சாப்பாடு ஆக்குறோம் இல்லையா, புழுங்கல் அரிசி. அந்த அரிசியை வச்சு பிரியாணி எப்படி சூப்பராக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. நமக்கு தேவையான பொருள் வந்து இந்த பொருள் தாங்க. அளவெல்லாம் இல்லை, நம்ம வீட்டில் சிம்பிளாக நமக்கு தானே செய்ய போகிறோம். நம்ம ஒரு நார்மலாக ஒரு நிதானமாக எடுத்து செய்ய போகிறோம். சாப்பாட்டு அரிசியில் தான் செய்ய போகிறோம், ஓகேங்களா? எப்பயுமே நார்மலாக வைக்கிற மாதிரி தான் தண்ணி அளவும். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி. உங்கள் அரிசி வந்து பழசாக புதுசாக அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சிக்கன் இருக்கு இல்லையா, இந்த சிக்கன் வந்து கறி உடையாமல் டேஸ்ட்டாக பிரியாணியில் இருக்கணும்னா அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு எலுமிச்சம்பழம் வந்து நம்ம சிக்கன் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா கெட்டியாக இருக்கும், கறி உடையாமல் இருக்கும். அப்புறம் தயிர் ஊற்றிக்கணும். தயிர் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் உப்பு, அப்புறம் கொஞ்சமாக வெங்காயம், அரைச்ச வெங்காயம் இருக்கு இல்லையா, சின்ன வெங்காயம், அதில் கொஞ்சம், அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது எல்லாத்தையும் போட்டு நல்லா அந்த கறியை வந்து நம்ம பெரட்டி வச்சுக்கலாம். இது நம்ம பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடி செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாணி தாளிக்கிறதுக்கு சட்டியை பற்ற வச்சோம்னா அதுக்குள்ளே இந்த கறி வந்து 15 நிமிஷம் ஆகும் அந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கே. அதுக்குள்ளே இந்த கறி வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு பிடிச்சிக்கும், நல்லாயிருக்கும் கறி சாஃப்டாக சூப்பராக. இப்போ ஒரு கடாயில் நம்ம பற்ற வச்சுக்கலாம். அந்த பற்ற வைக்கும் போதே பக்கத்தில் இன்னொரு அடுப்பில் என்ன பண்ணணுன்னா தண்ணியை வச்சு விட்றணும். ஏன்னா சிக்கன் இல்லையா, கறி தூள் தூளாக உடஞ்சி போயிடும். அதனால் எப்பயுமே கறி சிக்கன் செய்யும் போது மட்டும் ஒலை கொதிக்க வச்சு அதுக்கப்புறம்தான் நம்ம கறியில் ஊற்றணும். கறியிலேயே நம்ம கொதிக்க கொதிக்க தண்ணியை கொதிக்க வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரியாணி வந்து கறி உடஞ்சி போயிடும். இது வந்து எண்ணெய்ங்க, தேங்காய் எண்ணெய், சமையல் எண்ணெய், நெய் மூணையும் கலந்து வச்சுருக்கேன். மூணும் கலந்து வந்து இது வந்து 150 மில்லி வரும். ஒரு கிலோவுக்கு 150 மில்லி நான் ஊற்றிருக்கேன். எனக்கு தேவையான அளவு எண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானோடனையும் இந்த பிரியாணி இலையையும் பட்டையும் நம்ம போட்டுக்கலாம். அது வந்து லைட்டாக பொரிஞ்சு வரும், ப்ரௌனிஸ் ஒரு ஸ்மெல்லு வரும், சூப்பராக இருக்கும். அந்த ஸ்மெல்லு வர வரையும் விட்டுருங்க. நல்லா பாருங்கள், இப்போ ஸ்மெல் எப்படி வருது தெரியுங்களா? ப்ரௌனிஸாக லைட்டாக ஆயிடுச்சா? இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுட்டு அதுக்கப்புறம் அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை போட்டு தாளிச்சிக்கலாம். பச்சை மிளகா வந்து முழுசாக தான் போடணும் பிரியாணி அரிசிக்கு. இது வந்து நம்ம சாப்பாட்டு அரிசியெல்லாம் டேஸ்ட்டு படுக்கணும், அதனால் அரிஞ்சு போட்டிருக்கேன். அப்புறம் பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா செவக்க வணக்கிக்கணும். பெரிய வெங்காயம் நீங்கள் எந்த அளவுக்கு வணக்குறீங்களோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும், பிரியாணி சூப்பராக இருக்கும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம அடுத்தது வந்து நல்லா ப்ரௌனிஸாக வணங்கிருச்சு பார்த்தீங்களா? பெரிய வெங்காயத்தை எப்பயுமே நல்லா வணக்கிக்கோங்க, அப்போ தான் சாப்பாடு கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்தது நம்ம அரைச்ச சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை போட்டு ஒரு 4 பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம், அந்த பெரிய வெங்காயத்தோடு கலக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது எப்பயுமே இஞ்சி வந்து அடி பிடிக்கும், அதனால் கல்லுப்பு போட்டுக்கலாம். எப்பயுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வணக்கும் போது எது செஞ்சாலும் சரி லைட்டாக கல்லுப்பு போட்டு வணக்கிக்கிட்டிங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அடி பிடிக்காது. இப்போ நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் கரம் மசாலா பொடி, நாங்கள் வந்து கரம் மசாலா பொடி வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம். நீங்கள் இல்லைன்னா கடையில் சிக்கன் மசாலா பொடியோ பிரியாணி மசாலா பொடியோ போட்டுக்கோங்க. அப்புறம் மிளகாத்தூளை போட்டு நல்லா கிண்டிக்கலாம். அடி பிடிக்கல தெரியுதா உங்களுக்கு? ஏன்னு கேட்டிங்கன்னா எப்பயுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது உப்பை போட்டு வணக்கிட்டோம்னா அடி பிடிக்காது. இப்போ நம்ம புதினா மல்லித்தழையை போட்டுக்கலாம். ரெண்டையும் போட்டு நல்லா ஒரு 4 கிளறு, ஒரு ஸ்மெல்லு வரும், ஸோ அது வரையும் ஒரு 4 கிளறு கிளறி விட்டுக்கலாம். அதுக்கடுத்தது நம்ம என்ன போட போகிறோன்னா தக்காளி, அரைச்ச தக்காளி. எப்பயுமே சாப்பாட்டு அரிசியில் பிரியாணி செய்யும் போது தக்காளி இந்த மாதிரி அரைச்சி போட்டிங்கன்னா மசாலா கொஞ்சம் நல்லா கிடைக்கும், அந்த டேஸ்ட்டு வந்து சாப்பாடில் பிடிக்கும். இப்போ நல்லா வணங்கியாச்சு. அடுத்தது நம்ம ஊற வச்ச கறியை போடுறோம். கறியை போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கறி வந்து குத்திடக்கூடாது, நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த பிரியாணி இல்லை, எந்த பிரியாணி செய்யும் போதும் இந்த மாதிரி சிக்கனு நல்லா ஊற வச்சு செஞ்சிங்கன்னா அந்த உப்பு காரம் எல்லாம் பிடிச்சி டேஸ்ட்டாக இருக்கும். மிச்சம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தயிரை வந்து ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம். எலுமிச்சம்பழச்சாறு வந்து நம்ம ஏற்கனவே சிக்கன்லேயே ஊற்றிட்டோம் இல்லையா, அது வந்து கறியை வந்து நல்லா உடையாமல் பார்த்துக்கிறக்காக. அதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் அரிசி இருக்கு இல்லையா, அரிசியை போட்டுக்கலாம். பிரியாணி அரிசியாக இருந்தால் வந்து நம்ம வந்து ஒலை கொதித்த உடனேயும் அதுக்கப்புறம் தான் போடணும். இது வந்து சாப்பாட்டு அரிசி இல்லையா, அதனால் சாப்பாட்டு அரிசியாக இருந்தால் நம்ம போட்டு இந்த மசாலாக்குள்ளேயே நல்லா கிளறி விட்டுக்கணும். ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டோம்னா அந்த டேஸ்ட்டு அப்போ தான் அந்த சாப்பாட்டில் நல்லா பிடிக்கும். உண்மையாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கிளறியாச்சு. இந்த டைமில் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எப்பயுமே பிரியாணி செய்யும்போது சின்ன வெங்காயம் அளவு பார்த்திங்கன்னா 1.5 கை. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி, தண்ணி ஏன் வந்து கொதிக்க வச்சு ஊற்றுறோம்னா சிக்கன் உடஞ்சி போயிடும். அதனால் தண்ணியை நம்ம கொதிக்க வச்சு தான் ஊற்றணும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு அப்சர்வ் ஆகிருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா? தண்ணி முக்கால்வாசி ஃபஸ்ட்டு நான் மூடும் போது பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ பாருங்கள், தண்ணி வந்து 75% தண்ணி வந்து அரிசியோடு வெந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி கிளறி இடையில இடையில இந்த மாதிரி கிளறி கிளறி விட்டுக்கணும். கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தோசைக்கல் வைக்கிற தம் ஸ்டெப்புக்கு போகணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கான்னு வச்சுக்கோங்களேன், எடுத்து கிளறி விட்டுட்டு அப்படியே உடையாமல், சிக்கன் உடையாமல் அப்படியே அடியோட சாப்பாடு எடுத்து அப்படியே கிளறி கிளறி விடணும். இந்த மாதிரி ஒரு 2-3 டைம் இடையில இடையில எடுத்து கிளறி விட்டுட்டு சாப்பாடு எந்த பதத்தில் இருக்குது, தண்ணி இருக்கா அப்படிங்கிறத ட்ரை பண்ணணும். இது வந்து சட்டியில் செய்கிறது நாங்கள் சாப்பாடு. இதே நீங்கள் குக்கர்லேயும் இதே ஸ்டெப்பு தான், இதே அளவு தண்ணி தான் நீங்கள் வைக்க போகிறீங்க. ரெண்டுமே சேம் தான். இப்போ அடுத்து வந்து நம்ம தோசைக்கல் வச்சுக்கலாம். தோசைக்கல்லை வச்சு தம்முக்கு வைக்க போகிறோம். சாப்பாட்டு அரிசியை எடுத்து வச்சாச்சு. சாப்பாட்டு குண்டாவை நல்லா தம் ஆகணும். தம் ஆகணும். இடையில இடையில கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கணும். ஓப்பன் பண்ணி தண்ணி இஞ்சிருச்சா, தோசைக்கல் வச்சா நீங்கள் பயப்பட தேவையில்லை, அடி பிடிக்காது. தண்ணி பாருங்கள், ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. தெரியுதா உங்களுக்கு? சாப்பாடு வந்து இப்போ 90% வெந்துருச்சு. தண்ணி ஃபுல்லாகவே ட்ரை ஆயிடுச்சு. நம்ம தம்முலையே 10% எப்பயுமே தம்முலேயே வேக விடணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டு கிடைக்கும், சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சா உங்களுக்கு தெரியுதா? இப்போ நம்ம தம்மு கூட போகிறோம். அதுக்கு நம்ம மரத்துலேருந்து வாழை இலையை பொறிச்சிட்டு வந்தாச்சு. பொறிச்சிட்டு வந்து கட் பண்ணி வாழை இலையை வச்சு க்ளோஸ் பண்ணி மூடி வைக்க போகிறோம். இந்த மாதிரி வாழை இலையை வச்சு நம்ம தம்மு குட்டா அந்த வாழை இலையோட ஃப்ளேவர் இருக்கு இல்லையா, அது வந்து சாப்பாட்டில் இறங்கும். சாப்பாடு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வாழை இலையில் போட்டு நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அந்த வாழை இலை ஸ்மெல்லோடு சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் கிடைக்கும், அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். அப்போ ஒரு வெயிட்டான கடாய் எடுத்து மேலே வந்து வச்சு, உங்கள் வீட்டில் எந்த சட்டி இருக்கோ எந்த சட்டியில் வேணாலும் நீங்கள் தண்ணி வச்சுக்கலாம். வச்சு அப்படியே விட்டுருங்க, ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து நான் இப்போ எடுத்து பார்க்க போகிறேன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. ஓப்பன் பண்ணலாம். இப்போ பாருங்கள், வாழை தெரியுங்களா எப்படி புகை வருது பாருங்கள். வாழை நல்லா வெந்துருச்சு. நான் வைக்கும் போது வாழை வருங்க டெரராக இருந்துச்சு. இப்போ பாருங்க, சாஃப்டாகிருச்சு. அடடா மணக்குது. பாருங்கள், ஆவி எப்படி பறக்குது பாருங்கள். தண்ணி கொஞ்சம் கூட இல்லை, நல்லா சாப்பாடு ஃபுல்லாக வெந்துருச்சு. சிக்கன் வெந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். சிக்கன் பீஸ் பாருங்கள், எதுவுமே உடையல. அதனால தான் சிக்கனில் எலுமிச்சை பழம் ஊற்றிட்டோம்னா சிக்கன் வந்து உடையாது. நம்ம குத்தி போட்டு கிண்டுனா தான் உடையும். இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க பரிமாறலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சா? பாருங்கள், வாழை இலையோட ஸ்மெல்லோட பிரியாணி மணக்க மணக்க வீட்டு சாப்பாட்டு அரிசியில் சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பரிமாறலாம் வாங்க.
எப்பயுமே சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம்லாம் எப்படி ஒரு அளவுனா, நான் வந்து 1 கிலோ அரிசிக்கு 1.5 கை சின்ன வெங்காயம் போடுவேன். அப்புறம் வந்து ஒரு கை இஞ்சி பூண்டு ரெண்டும் சேர்ந்து ஒரு கை, மற்ற எல்லாமே நம்மளோட அளவு தான். தக்காளி 1/4 கிலோ, மற்ற எல்லாமே தேவையான அளவு. இது வந்து முட்டை பொடி மாசுங்க. முட்டை சிக்கன் பொடி மாஸ் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. இது எப்படி இருக்குதுன்னு அடுத்த வீடியோவில் போடுறேன், அதையும் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம சைடில் சில்லியும் வறுத்துருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் கஷ்டப்பட்டு சமைச்சது நாங்கள். இப்போ சாப்பிட போகிற ஆள் யாருன்னு கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். வாங்க உறவுகளே, நம்ம வீட்டில் சூப்பராக வீட்டு சாப்பாட்டு அரிசியில் செஞ்ச சிக்கன் பிரியாணி, சில்லி எல்லாம் சாப்பிடலாம். பார்த்தீங்களா? அடேங்கப்பா ரசிக்கிறது. கையை பாருங்கள், வாயை பாருங்கள், அடடடடா ரசித்து ருசித்து சாப்பிட்றாரு. சூப்பர் சூப்பர்ன்ட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். எனக்கு நாக்கு ஊறுதுங்க பார்க்க, ஞம் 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 அப்படின்னு பாருங்கள் சாப்பிட்றாரு. வீடியோ எடுக்க எடுக்க இந்தா வருவாய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. உங்கள் எல்லாத்தையும் சாப்பிட வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாரு பாருங்கள். உண்மையாலுமே பிரியாணியும் டேஸ்ட்டாக இருந்தது, சில்லி டேஸ்ட்டாக இருந்தது, சிக்கன் பொடிமா சாட்டி தூள் வேறு லெவலில் இருந்தது. உண்மையாலுமே புதுசாக ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அடுத்த வீடியோவில் அதை அப்லோட் பண்ணுறோம், பாருங்க. பாருங்க எப்படி சாப்பிட்றதுன்னு. பிரியாணி பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.